அன்பான வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற பாலிசி வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான பாலிசிகளுடைய தலைப்பு தான். இதில் வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசி, இது வந்து ரீசெண்டாக போன நவம்பர் மாதம் டிசம்பர் ஏழாம் தேதி வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பாலிசி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்ற காப்பீட்டு தொகையில் இருக்குது. ஸோ இதில் வந்து சம் இன்சூர்டு வந்து ரெஸ்டோரேஷன் சொல்லுவாங்க. ஒரு முறை அந்த அஞ்சு லட்ச ரூபா முடிந்தாலும் திரும்ப அந்த அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். அதே போல தான் ஹெல்த் அஷ்யூர் பாலிசிலையுமே அதே பெனிஃபிட் இருக்குது. சம் இன்சூர்டு முடிஞ்சிச்சுன்னா சம் இன்சூர்டு கிடைக்கும். சூப்பர் ஸ்டார் பாலிசியில் வந்து இன்னைக்கு உள்ள இதில் வந்து மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ரூம் ரெண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். ரூம் ரெண்ட்டை வச்சு தான் உங்களுக்கு பில்லு, ஃபீஸ் எல்லாமே, மெடிசன் எல்லாமே வந்து கவரேஜ் கிடைக்கும். ஸோ ரூம் ரெண்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அஞ்சு லட்ச ரூபா காப்பீடு திட்டத்தில் எடுக்கிறீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே ரூம் ரெண்ட் வந்துச்சுன்னா தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய இன்சூரன்ஸுக்கும் நல்லது. சூப்பர் ஸ்டார் பாலிசியில் ஏழரை லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் எந்த ரூமுக்கு வேணாலும் போய் அகாமடேட் ஆகலாம். ஹெல்த் அஷ்யூரை பொறுத்தளவு பத்து லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா எந்த ரூமுக்கு வேணாலும் நீங்கள் போக முடியும். ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியில் அஞ்சு லட்ச ரூபா அதுக்கு மேலே எடுக்கும்போது பத்து லட்ச ரூபா எடுக்கும்போது தான் பத்து லட்ச ரூபா எடுத்தால் தான் கரெக்டான ரூம் கிடைக்கும். அதுக்கு கீழே எடுக்கும் பொழுது பிரச்சனைகள் இருக்கிறது. ஸோ அதனால் இந்த மூணு பாலிசிலையுமே முக்கியமானது இருக்குது. ஸோ இதில் வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசி என்ன சம் இன்சூர் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து health insurance, health checkup, yearly health checkup பார்த்துக்கலாம். ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா ஒரு ஃபேமிலியாக எடுத்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கிடைக்காது, ஐயாயிரம் ரூபாய் கிடைக்காது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்த் செக்கப் கிடைக்கும். ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியில் ஹெல்த் செக்கப்பே கிடையாது. அதே மாதிரி மெட்டர்னிட்டியும் கிடையாது. ஸோ குழந்தைகள் பிறப்புக்காக பாலிசி எடுப்பவங்களுக்கு ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியை தயவு செய்து எடுத்துடாதீங்க. ஸோ இது இதெல்லாம் இதில் வந்து முக்கியமான அம்சங்கள். ஓகேங்களா? இதுக்கப்புறம் தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம் இருக்கிறது. அதில் வந்து கேட்ட group one, group two, group த்ரீன்னு இருக்கும். குரூப் ஒன் யாரை குறிக்கும் அப்படின்னா, குரூப் ஒன் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆஃபீஸில் காலையில் ஒரு பத்து மணிக்கு போனாங்க அப்படின்னா அஞ்சு டு ஆறு மணி வரையும் ஒர்க் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி இன்சைடு ஃபேக்ட்ரியோ இன்சைடு ஒரு ஹாலோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க கம்பல்சரி ஐடி கார்டு போட்டு ஒர்க் பண்ணால் குரூப் ஒன்ல கொடுக்க முடியும். அடுத்து குரூப் டூ உள்ளே வெளியே வேலை பார்க்குறாங்களா, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆஃபீஸ், நாலு மணி நேரம் அவுட் சைடு, அந்த மாதிரி உள்ளே வெளியே வேலை பார்க்குறவங்க குரூப் டூ. குரூப் த்ரீ ரொம்ப ரிஸ்கான ஃபேக்டரு, கட்டட வேலை பார்க்குறவங்க குரூப் த்ரீல கொடுக்கலாம். அதே மாதிரி வேற எங்க சொல்றது, மைன்ஸ்ல ஒர்க் பண்றாங்கல்ல அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் குரூப் த்ரீ தான் கொடுப்பாங்க. அங்கன்னா ரிஸ்க் ஜாஸ்தி அப்படின்றனால. அதுக்கப்புறம் குடும்ப விபத்து காப்பீடு திட்டம் இருக்கிறதுல மிகவும் பிரீமியம் குறைவான காப்பீடு திட்டம். இந்த குடும்ப விபத்து காப்பீடு திட்டத்துல பாத்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய்க்கு எண்ணூத்தி எண்பத்தி ஆறு ரூபா தான் கவரேஜ். அப்பா அம்மா தவறும் பட்சத்துல குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கிடைக்கும்.
பிள்ளைகள் யாராவது தவறுனாங்க அப்படின்னா ரெண்டரை லட்ச ரூபா கிடைக்கும். இது வந்து குடும்பத்தில் விபத்து காப்பீடு ஒன்லி இறப்புக்கு மட்டும்தான் கிடைக்கும், ட்ரீட்மெண்ட்டுக்கே கிடைக்காது. அதுக்கப்புறம் குரூப் பாலிசின்னு சொல்லுவாங்க. குரூப் பாலிசி ஒரு இடத்துல ஏழு பேருக்கு மேலே நீங்க என்ன செய்றீங்க, ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துல குரூப் பாலிசி கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி யாராவது தொழில் அதிபர்கள் நீங்க ஏழு முதல் பத்து பதினஞ்சு இருபது பேரை வச்சு நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா குரூப் பாலிசி கொடுக்கலாம். குரூப் பாலிசி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்மீடியட்டா கவரேஜ் கிடைக்கும். ஸோ இம்மீடியட்டா கவரேஜ் கிடைக்கிற மாதிரியே உங்களுக்கு அடுத்த வருஷம் ப்ரீமியமும் இம்மீடியட்டா உயர்வதற்கும் வாய்ப்பு வரும் கிளைம் பண்ணா. ஸோ கிளைம் ஆகும்பொழுது உங்களுடைய ப்ரீமியம் சற்று உயர்வுகள் உயர்வா போறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். அதுக்காக அதை பதிவு பண்றோம். Next travel insurance. So நீங்க உள்நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போனாலும் டிராவல் இன்சூரன்ஸ் இருக்கு. உள்நாட்டிலே பல இடங்களுக்கு நீங்க டிராவல் சுத்துறீங்க அப்படின்னா அதற்கும் டிராவல் இன்சூரன்ஸ் இருக்கு. டிராவல் இன்சூரன்ஸ் மிக குறைவான பிரீமியம் தான், அதை எடுத்து நீங்க பயனடையலாம். Next women care policy. Women care பாலிசியை பத்தி நிறைய நம்ம டீட்டெயில் போட்டிருக்கோம், இருந்தாலும் இதுல இருக்கிறனால சொல்லிடுறேன். விமன் கேர் பாலிசி யார் எடுக்கலாம் அப்படின்னா கல்யாணம் ஆக போற வயசுல குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஒரு மேரேஜ் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பாலிசி போட்டு கொடுத்துட்டீங்கன்னா மெட்டர்னிட்டிக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு எலிஜிபிள் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட அவ்வளோ தான் கொடுப்பாங்க, ரொம்ப கொடுக்க மாட்டாங்க. நீங்க எடுக்கக்கூடிய சம் இன்சூர்டை பொறுத்து இருக்கு. இல்ல நாங்க கல்யாணம் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக விமன் கேர் பாலிசியில இருபத்தஞ்சு லட்ச ரூபா சம் இன்சூர்டு எடுங்க. பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பது ரூபா வரையும் ப்ரீமியம் வரும். அந்த ப்ரீமியத்தை ரெண்டு வருஷம் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி கட்டினீங்கன்னா நீங்க எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வரையும் என்ன செய்யலாம், பயனடைவதற்கு விமன் கேர் பாலிசியில எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஸோ அதனால கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடுத்தாதான் நீங்க அந்த மெட்டர்னிட்டிக்கு கரெக்டா உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரீசனுக்காக சொல்றேன். ரெண்டு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி கூட எடுக்கலாம். அது வந்து பெற்றோர்கள் நீங்க முடிவு பண்ணுங்க. இல்ல இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்காங்க, அதை பார்த்து நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டார் டிராமா கேர் அப்படின்னு ஒரு பாலிசி இருக்கு. இது எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னா இந்த குடும்ப விபத்து காப்பீடு திட்டம் எடுக்கிறோமா, அதுல என்ன சொன்னோம் அப்படின்னா இறப்புக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப எல்லா நேரத்திலும் எல்லாரும் இறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பட் சில பேருக்கு என்ன செய்யும், அடிபட்டு கை கால் முறிவு ஏற்படலாம், கை உடஞ்சு போகலாம், கால் முறிஞ்சு போகலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருக்கு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு, காசு தேவைப்படும்ல. அப்ப அந்த இதுக்கு வந்து இந்த ஸ்டார் டிராமா கேர் பாலிசியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா விபத்து காப்பீடு தர்றாங்க. அது போக ஒரு லட்ச ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ அப்ப விபத்து காப்பீடு திட்டம், குடும்ப விபத்து காப்பீடு திட்டத்தை எடுத்து இதுல என்ன செய்யுங்க, டிராமா கேர் பாலிசி ரெண்டையும் ஆட் பண்ணி நீங்க எடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஸோ ஒரு பாலிசியை தேர்வு செய்யும் பொழுது எப்படி தேர்வு செய்யணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஸோ அதே மாதிரி மேலே உள்ள எல்லா பாலிசியிலுமே இன்பில்டா என்ன கிடையாதுன்னா ஒரு ஆக்சிடென்ட் பெனிஃபிட் கிடையாது. அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு பாலிசி எடுக்கும் பொழுது குடும்ப விபத்து காப்பீடு திட்டத்தையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த குடும்ப விபத்து காப்பீடு திட்டம் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு ரூபா வரும். ஏன் இருபத்தி மூணு லட்சம் ரூபா அதுக்கு மேல எடுக்கலாமா? தாராளமா எடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்ய போறீங்க, ஒரு லட்சம் ரூபாய்க்கு டிராமா கேர் எடுக்க போறீங்க. ஸோ இருபத்தி நாலு லட்சம் வரையும் தான் நீங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னா உங்களுக்கு சேலரி ஸ்லிப்பு இல்லாமல் பாலிசி கொடுக்க முடியும். இருபத்தஞ்சு லட்ச ரூபா போகும்போது சேலரி ஸ்லிப்பு, ஐடி ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி ரெக்கார்டு கேட்பாங்க. அதெல்லாம் கொடுக்க நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா வரையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பாலிசிகளுக்கு கவரேஜ் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொன்னது. ஸோ அதனால் எந்த பாலிசிகளை எடுக்கிறோம், எந்த நேரத்தில் எடுக்கிறோம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதில் ரெண்டாவது policy Star Health Assure policy இருக்கிறது நல்ல பாலிசி, இப்போதைக்கு அதிகமாக விற்கப்பட்ட பாலிசி அந்த பாலிசி தான். இதில் இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, டிடெக்டபிள் ஆப்ஷன்ஸ் அப்படின்றது. ஏன் அந்த டிடெக்டபிள் ஆப்ஷன்ஸை சொல்கிறேன் அப்படின்னா, டிடெக்டபிள் ஆப்ஷன்ஸ்னா என்ன அப்படின்னா ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஐம்பதாயிரம், இன்னொன்று வந்து ஒரு லட்ச ரூபா. நீங்கள் மேபி எந்த இடத்துல வேணாலும் ஒர்க் பண்ணலாம், அல்ல நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலயே உங்களுக்கு என்ன செய்யலாம், பாலிசி கொடுத்துருக்கலாம். இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் பாலிசி வச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த டிடெக்டபிள் பாலிசி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் கட்டக்கூடிய பிரீமியத்தில் ஒரு தனிநபர் அப்படின்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபா ஒரு முப்பத்தஞ்சு வயசு உள்ள பர்சனுக்கு வருது. இல்லை முப்பத்தாறு டு நாற்பத்தஞ்சு வயசு உள்ள உள்ள பர்சனுக்கு ஒரு எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொரு ரூபா வருது. இதில் வந்து டிடெக்டபிளில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் நாலாயிரம் ரூபா தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் லோவான பாலிசி. ஃபர்ஸ்ட் அந்த டிடெக்டபிளாக என்னன்னா, முதல்ல வரக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபா செலவு அல்லது டிடெக்டபிள் ஒரு லட்சம் எடுத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதவீதம் ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் டிடெக்டபிள் எடுக்கும்போது அது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. முதல்ல அந்த ஆண்டுல வரக்கூடிய முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு உங்க பொறுப்பு, அதுக்கு மேல வரக்கூடிய செலவு தான் நிறுவனம் பொறுப்பு. அப்ப சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, இன்சூரன்ஸை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பெரிய செலவு வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பிரீமியமும் குறைவாக கட்டுவீங்க. மித்தபடி உங்களுக்கு ஹெல்த் செக்அப் இருக்கு, எல்லாமே அதுல கிடைக்கும். முதல்ல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு மட்டும் நீங்க பாத்துக்கணும். நீங்க எப்ப ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் ஒரு நல்ல இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிச்சுன்னா அது எப்பயுமே ஸ்டார் ஹெல்த் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி பாருங்க. வேற ஏதும் உங்களுக்கு பாலிசி தொடர்பான சந்தேகங்களோ இல்லை உங்க ஃபேமிலிக்கு உரிய பிரீமியமோ புது பாலிசி எடுக்கணுமோ அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாலோ, இல்லை குரூப் பாலிசி போடணும் சார், இல்லை எனக்கு தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம், குடும்ப விபத்து காப்பீடு திட்டம், அதோட டிராமா கேர் பாலிசி போடணும், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஐடியா தோணுச்சுன்னா தாராளமாக கேளுங்க, எடுத்து தரோம். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுடைய கார்டை காமிச்சா போதும், அவங்க என்ன செய்வாங்க, இன்சூரன்ஸில் அதுக்குரிய வேலைகளை அவங்க பார்ப்பாங்க. அங்கே இருந்துக்கிட்டு ஃபர்தர் டீட்டெயிலு ஒரு அங்கேருந்து இன்சூரன்ஸ் செக்டரில் என்ன கேட்குறாங்கன்னு நீங்கள் எங்ககிட்ட கேட்டு சொன்னீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணி நாங்கள் எல்லாமே கொடுப்போம். ஸோ யா எந்த ஏஜென்ட்டுமே கூட இருந்தே உங்களுக்கு என்ன செய்ய போகிறதில்ல, வேலை செய்ய போகிறது இல்லை. பட் நாங்கள் வந்து உங்களுக்கு கிளைம் சப்போர்ட்டு எங்கள் தரப்புல இருந்து பிரான்ச் சப்போர்ட்டு ப்ளஸ் வந்து agent support, sales manager support, zonal office support, இந்த நாலு சப்போர்ட் மூலியமாக உங்களை எங்களால் டேக் கேர் பண்ண முடியும். மேலும் தகவலுக்கு யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். ப்ளஸ் வந்து ஃப்ரேம்லேயும் இருக்கும், பாருங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த பாலிசிகள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். கண்டிப்பாக காப்பீடு இல்லாமல் இருக்காதீங்க. விபத்து அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது, அறுபது, எண்பது, ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறுன்னு எவ்வளவு லட்சம் வேணாலும் செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரியான இடத்துல போய் சரியான இடத்துல பாலிசி எடுங்க. உங்களுக்கு சரியான கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய முகவராக பார்த்து எடுங்க. Thank you. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் தேவைகள் இருந்தால்.